திருச்சிற்றம்பலம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலான் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்து நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருளானது சித்தாந்தத்தின் மூலம் கற்பிக்கப்பட்ட அளவுகளையெல்லாம் கடந்து நின்ற ஜோதி பொருளானது அருளே திருமேனியாகக் கொண்டு அரிதற்கு அரிய அற்புதமான கோலத்தில் நின்று அரிய வேதத்தின் சிரசாகிய உபநிடதங்களின் உச்சியில் உணர்த்தப்படும் ஞான ஆகாயத்தின் வடிவமே ஆகிய தில்லைச் சிற்றம்பலத்தில் நிலைத்து நின்று அழகுடன் திருக்கூத்துச் செய்கின்ற மலர் போன்ற திருவடிகளை போற்றுவோமாக. இப்பாடலானது தெய்வச் சேக்கிழார் பெருமானால் அருளப்பெற்றது. periyapuranam 12ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம்.